அரசு, உங்கள் விருப்பம் எப்படியோ அவ்வண்ணமே செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படி என்றால் நம்முடைய மகனை பார்க்கலாம்.
ஆமா,
புறப்பட்டு ஓடி வா.
இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இவையெல்லாம் வாடிக்கை.
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு,
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு. எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
உயர்ந்தவர் எண்ணி தாழ்ந்தவர் எண்ணி,
உயர்ந்தவர் எண்ணி தாழ்ந்தவர் எண்ணி.
உயர்ந்தவர் எண்ணி தாழ்ந்தவர் எண்ணி உடல் மட்டுமே கருப்பு, அவன் உதிரம் எங்கும் சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார், பல வழி கடந்தார் தாழ்ந்தவராவார்.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
தனக்கு ஒரு பாதை அதற்கு ஒரு பயனும்,
தனக்கு ஒரு பாதை அதற்கு ஒரு பயணம்.
தனக்கு ஒரு பாதை அதற்கு ஒரு பயனும், அதற்கு ஒரு கொள்கை அதற்கு ஒரு தலைவர் உனக்கென நேர்ந்து உணர்ந்திடு தம்பி, நீ உழைத்திட வேண்டும் இரு கரங்களை நம்பி.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு. எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
தோன்றி புயல் தோன்றியே அக்னா தோன்றனை தோன்றாமல் என்று என வள்ளுவரின் வாயுவ தெல்லவதை பிறகு என்று நேர்ந்த நலமல வளவது நீந்தும் விந்தை கைலது வைத்து கொண்டு போல் நிந்தையிலா சிந்தையில் நானும் என்ன சத்தியம் நாட்டினாருக்குரிய சத்திய சீல மன்னருக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் மூத்த மகனாகி தத்துவன் என வேறு கொண்டு யாதொரு குறை இல்லாமல் எல்லாரும் சென்று பட்ட படிப்பினை முடித்து விட்டு தாயகம் அது விட்டு இப்பொழுதே செல்ல வேண்டும். பெற்றெடுத்த தாய் தந்தை சந்திக்க வேண்டும். சந்தோஷமாக ஆடிப்படிக்கொண்டு பெற்றெடுத்த தாய் தந்தை சந்திக்கலாம். வாழ்வு எனது நாடக மேடை போவதும் கலைமகள் பெயரை இதுவே லட்சியம்.
லட்சியம், இதுவே லட்சியம்.
வாழ்வியே எனது நாடக மேடை, வாழ்த்தி பாடுவேன் கலைமகள் மேடை. லட்சியம் இதுவே லட்சியம், லட்சியம் இதுவே லட்சியம்.
வாழ்வியம் எனது நாடக மேடை சொல்ல போவதும் கலைமகள் பெயர் லட்சியம், இதுவே லட்சியம், இதுவே லட்சியம்.
வாழ்வியே எனது நாடக மேடை, வாழ்த்தி பாடுவேன் கலைமகள் மேடை. லட்சியம் இதுவே லட்சியம், லட்சியம் இதுவே லட்சியம்.
பத்தி திங்கள் கருவிலிருந்து பெற்றவன் மனதை ஆலயம் என்று,
பத்து திங்கள் கருவில் இருந்து பெற்றவள் மனமே ஆலயம் என்பீர்.
பத்தி திங்கள் கருவிலிருந்து பெற்றவன் மனதை ஆலயம் என்று எத்தனையோ அத்தனை பார்த்து வந்து போடா போ.
லட்சியம் இதுவே லட்சியம். வாழ்வியே எனது நாடக மேடை, வாத்தி பாடுவேன் கலைமகள் மேடை. லட்சியம் இதுவே லட்சியம்.
இன்னும் மண்ணு இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் போர்வால் கிடைத்தால் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரைக்கும் நாடகம் அழியாது. வீரக்கரத்தில் இருக்கின்றவாறு போருக்கு தயங்காது.
இன்னும் மண்ணு இருக்கின்ற வரைக்கும் நாடகம் அழியாது. வீரன் கையில் போர்வால் கிடைத்தால் போருக்கு தயங்காது. ஆடவன் சொன்ன மனிதன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. என் நன்மையை தவிர வேறு உண்மை உலகில் கிடையாது, இந்த உலகில் கிடையாது.
உலகில் கிடையாது. வாழ்வியே எனது நாடக மேடை, வாத்தி பாடுவேன் கலைமகள் மேடை. லட்சியம் இதுவே லட்சியம், லட்சியம் இதுவே.